வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு என்ன செய்யணும்? அப்பனே, பொருள் இல்லைன்னா இந்த உலக இன்பங்கள் அடைய முடியுமா? இந்த உலகத்தில் வாழ்க்கையாவது நடத்த முடியுமா? முடியாது. அது மாதிரியே பிற உயிரிடம் இரக்கமும் அன்பும் கொண்டு நடக்காதவர் சிறப்பான மறு உலக வாழ்வையும் பெற முடியாது. இதைத்தான் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்குன்னு அருளுடைமை அதிகாரத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது குறளாக எழுதி வச்சேன். அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி பொருள் சம்பாதிக்கணும், அது இந்த உலக இன்ப வாழ்க்கைக்கு தேவை. அந்த பொருளை கொண்டு இயன்ற வரை பிற உயிர்களிடம் அன்போடு உதவி வாழணும், அது மறு உலக வாழ்க்கைக்கு தேவை. அருமை வள்ளுவரே, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ்க்கை நடத்த முடியாது. அன்பும் கருணையும் கொண்டு நடந்துக்கலைன்னா அடுத்த உலகத்தில் சிறப்பாக இருக்க முடியாது. அதனால கடினமாக உழைத்து பொருள் ஈட்டி அதை நாம் வசதியாக வாழ பயன்படுத்துவதோடு இல்லாத பிறருக்கும் உதவி மகிழணும்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.